அன்பான நேயர்களே, இன்று நாம் சுத்த சாதகத்தின் பதிமூணாவது பாடலை பார்க்க இருக்கின்றோம். விட்ட லட்சணையும் விடாத லட்சணையும் விட்டு விடாத லட்சணையும் திட்டமது உறவே தேர்ந்திடில் பந்தம் தீர்ந்திடல் விட்ட லட்சணையாம். இட்டநல் அதிட்டானம் அது தானாயிருத்தலே விடாத லட்சணையாம். எட்டரு சிவத்து கங்கமாயிருத்தல் விட்டுவிடாத லட்சணையே. பாடலின் முதல் அடியானது விட்ட லட்சணையும் விடாத லட்சணையும் விட்டு விடாத லட்சணையும் என்பது பற்றி ஏற்கனவே நமக்கு தெரியும். ஆக மூன்று விதமான லட்சணைகள் இருக்கின்றன. பாடலின் இரண்டாவது அடியாகிய திட்டமதுரவே தேர்ந்திடில் பந்தம் தீர்த்திடல் விட்ட லட்சணையம், அதாவது திட்டமது உறவே என்பது மிகச்சரியான என்பது, தேர்ந்திடில் பந்தம் தீர்த்திடல் விட்ட லட்சணையம், அதாவது பந்தம் என சொல்லக்கூடிய ஐந்து மலங்களையும் விட்டு விடு விட்டு விடுவதை குறிக்கிற குறிக்கிறது தான் விட்ட லட்சணைக்கு நல்ல உதாரணம் என்று கூறுகின்றார். அதுக்கு அடுத்தது இரண் மூன்றாவது வரி இட்ட நல் அதிட்டானம் அது தானாயிருத்தலே விடாத லட்சணை, அதாவது அந்த சுத்த ஆன்மா பஞ்ச மலங்களும் நீங்கிய அந்த சுத்த ஆன்மாவையே அது தானாய் உணருதலே விடாத லட்சணைக்கு நல்ல உதாரணமாக கூறுகின்றார். ஆக அடுத்த வரி எட்டரு சிவத்து கங்கமாயிருத்தல் விட்டு விடாத லட்சணயம், அதாவது எட்டரு என்பது எட்டுவதற்கு மிகவும் அரிதாகிய என்று பொருள். ஆக அப்படியான எட்டுவதற்கு அரிதாகிய அந்த சிவத்துக்கு அங்கமாக இருத்தல் விடாத லட்சணைக்கு மிகச்சிறந்த உதாரணமாக கூறுகின்றார். ஆக இந்த பாடலினுடைய ஒட்டுமொத்தமான கருத்து யாதெனில், ஏற்கனவே வேதாந்திகள் வெட்ட லட்சணை, விடாத லட்சணை மற்றும் விட்டு விடாத லட்சணைக்கு சில உதாரணங்களை குறிப்பிட்டு கூறியிருந்தார்கள். ஆனால் ஆசிரியரோ அதைவிட இவ் இந்த சாதனத்தில் செல்லுகின்ற அந்த மூன்று படிநிலைகளையே மிகவும் சரியான இந்த லட்சணைகளுக்கு உதாரணமாக கூறி நிறுவுகின்றார். இனி நாளை அடுத்த பாடலை அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.